மேற்கு தொடர்ச்சி மலைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நாம் இப்போ ஊட்டியில் இருந்துட்டு இருக்கோம், அப்படிதானே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் அந்த ஊட்டியில் எங்கே நிற்கிறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்கள் ஊட்டியில் தவற விடாமல் பார்க்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீலகிரியின் கொள்ளை அழகை சுற்றி காட்டுறதுக்காக ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலேயே செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே மலை ரயிலான மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையில இருக்கக்கூடிய மலை ரயில் தான். நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த மலை ரயிலில் மட்டும் ட்ராவல் பண்ணாமல் இருக்கவே இருக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு சுகமான அனுபவமாக இருக்கும். நீங்கள் அந்த காட்டுக்குள்ளே போகும்போது நிறைய அருவிகள் பார்க்கலாம், பெரிய பெரிய மலை மேடுகள், அடர்ந்த மரங்கள். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு யானை வரும், திடீர்னு நீங்கள் புலி பார்க்கலாம். இந்த யானை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மலைத்தொடரில் வந்து இந்த ரயில்வே பாதையில் வந்து வழிமறிச்சிட்டு நிற்கும். ஸோ இது ரயிலுக்கு தடையாக இருந்தாலும் மக்கள் அதை ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காட்டெருமைகளும் அதிகமாக நீங்கள் பார்க்கலாம், மான்கள் பார்க்கலாம், வரையாடுகள் பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் ஊட்டியில் நீங்கள் இந்த மலை ரயில் அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதுலேயும் நீங்கள் ஊட்டியில் வந்து வர்க்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டோ இல்லை ஊட்டியில் வந்து ஹோம்மேட் சாக்லேட்ஸ் நிறைய கிடைக்கும், அந்த சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டோ நீங்கள் இந்த மலை ரயிலில் போனீங்கன்னா அந்த அனுபவமே தனி. அடுத்த விஷயம் என்னென்னா, அரசு தாவரவியல் பூங்கா ஊட்டி. இது ரொம்ப ரொம்ப அழகான இடம். நீங்கள் வந்து அதை சும்மா போனோமா ஒரு மணி நேரம் சுற்றினமா வந்தோமா அப்படிலாம் வர முடியாது. நீங்கள் காலையிலேயே போனீங்கன்னா ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் ஃபுல்லாக சுற்றுனீங்கன்னா தான் நீங்கள் நிறைவாக அந்த இடத்த விட்டு வெளியில் வர முடியும். எந்த ஒரு வேர்வை இல்லாமல், கசகசன்னு இல்லாமல், நல்ல சில்லுன்னு இருக்கக்கூடிய இடத்துல இப்படி ஏகப்பட்ட பூக்களும் செடிகளும் சின்ன சின்ன குளங்களுமா இருக்கக்கூடிய தோட்டத்துக்குள்ளே சுற்றுறதுக்கு உங்களுக்கு கசக்குமா என்ன? அரசு தாவரவியல் பூங்கா வந்து ஐம்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் பல ஆண்டுகளாக பார்வையாளர்களை கவர்ந்து வரக்கூடிய சுற்றுலா தலமாக இருக்குன்னு சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுமார் கடல் மட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி நானூறு முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தாவரவியல் பூங்கா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் வருஷத்தில் ட்வீட்லின் மார்க்விஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவரால் வில்லியம் கிரஹாம் மெக்கைவர் என்பவரை கொண்டு வடிவமைப்பு செய்யப்பட்ட ஒரு அழகான பூங்கா. இந்த பூங்கால நீங்கள் மணிக்கணக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொன்னேன் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி இப்போ பேசுவோம். அறுநூறு வகையான தாவர இனங்கள் இங்கே பயிரிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதுலேயும் நீங்கள் ஊட்டியில் வந்து இந்த ஃப்ளவர் ஷோ நடக்கக்கூடிய அந்த காலங்களில் போனீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய ஏராளமான மலர்கள் பூத்து குலுங்கும். இந்த மலர்களை எல்லாம் மற்ற காலங்களில் அழகாக வந்து சின்ன சின்ன செடிகளாக வச்சு அவங்க பராமரிச்சுட்டு வரக்கூடிய அழகை நீங்கள் பார்க்கலாம். இந்த மலர்கள்லாம் துளிர்த்து, அந்த செடிகள்லாம் துளிர்த்து அழகாக வளர்ந்து வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் அப்பப்போ போய் பார்த்துட்டு வரலாம்.
பசுமையான புல்வெளிகள், கவர்ச்சியான தாவர வகைகள் தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையால் சிறப்பாக பராமரிக்கப்படுறதுனால கண்ணுக்கு இன்பம் தருகின்றன அப்படின்னு தான் சொல்லணும். கவரக்கூடிய விஷயமா இருக்கும்னு சொல்லுவோம், ஆனால் இன்பம் தரக்கூடியதுன்னு ஒரு சில விஷயம்தான். வலிமை மிக்க தொட்டபெட்டா சிகரத்தை நீங்கள் அங்கிருந்தே பார்க்கலாம். இந்த தாவரவியல் பூங்கால நின்றுட்டே நம்ம தொட்டபெட்டா சிகரத்தை அங்கே இருந்துட்டு நீங்கள் பார்த்துடலாம். இங்கே இருக்கக்கூடிய சில கவர்ச்சியூட்டி இழுக்கக்கூடிய அற்புதங்களில் கார்க் மரம் ஒன்று. இந்த மரம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அரிதான மர வகைகளில் சில வகைகளில் இது ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே காகிதப்பட்டை மரம், குரங்கு புதிர் மரம், இப்படியெல்லாம் மரங்களும் இருக்குது. இங்கே வந்து பிரிட்டிஷ் அமைச்சிருக்கக்கூடிய சில ரெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்களும் அங்கே இருக்குது. இந்த மாதிரி இந்த தாவரவியல் பூங்கா உங்கள் மனசை விட்டு அகலாமல் இருக்கும். இதில் வந்து மலர் பிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அவ்வளோ வித்தியாசமான மலர்கள்லாம் இங்கே நிறைய பூத்திருக்கும். இந்த தோட்டத்தில் வந்து பலவிதமான கவர்ச்சியான தாவரங்கள் அடங்கிய கண்ணாடி வீடுகள் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கண்ணாடி வீடுகளுக்குள்ள என்ன இருக்குன்னா இந்த பூக்கும் புதர்கள் மற்றும் தாவரங்களின் எண்ணற்ற வண்ணங்கள் இந்த கண்ணாடி கூண்டுகளுக்குள்ள இருக்கு. இதை வந்து பரணி ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்றொரு சிறப்பம்சமா பன்னம் தாவர வகைகள், அதாவது ஃபர்ன் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பன்னம் தாவர வகைகள் வளர்க்கக்கூடிய வீடுகள் நூற்றி இருபத்தி ஏழு இனங்கள் வந்து இந்த செடிகளாக வளர்க்கப்படுது. இங்க இந்த மலர் செடிகள் முழுவதுமாக பூத்துக்குலுங்கிறத பார்க்கறதுக்கு ஒரு சிறந்த சந்தர்ப்பம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாவரவியல் பூங்கால நடக்கக்கூடிய அந்த மலர் கண்காட்சி. இந்த ஏப்ரல் மே மாதங்களில் போனீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் அப்படியே அந்த பூக்களுக்குள்ளேயே புதைஞ்சு போகிற அளவுக்கு உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியான அழகான பூக்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த தாவரவியல் பூங்கால ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்து பூக்கள்லாம் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம இது என்ன கலர்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வித்தியாசமான கலர்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. லேசாக பனி விழுந்து அந்த ஈரத்தோட அப்படியே பனி இறங்கி நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் அந்த பூங்கால போய் பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸை வந்து நீங்கள் அது கண்டுபிடிக்கவே முடியாது, என்ன கலர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆரஞ்சு வண்ணத்தில் இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் லேசாக எல்லோஷாக இருக்கும், அது என்ன கலர்னே தெரியாது இருக்கும். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு ஒரு பெரிய விருந்து தானே. இப்படிப்பட்ட அழகான இடத்த சுற்றி பார்த்துக்கிட்டே ஊட்டியில் அடுத்து எங்கே போகிறதுன்னு யோசிச்சுட்டு அப்படியே நீங்கள் அந்த கேட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூடாக டீ கிடைக்கும், சூடாக மிளகா பஜ்ஜி கிடைக்கும். அதை வாங்கி சாப்பிட்டுட்டே வெயிட் பண்ணுங்கள், நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.